இயக்குனர் தேனி கே பரமன் இயக்கத்தில் ரேணுகா கிருஷ்ணசுவாமி தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் காக்கா. இந்த படத்தினுடைய ஆடியோ ரிலீஸ் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு. இதுல சிறப்பு விருந்தினர்களாக இயக்குனர் Seenu Ramaswamy, S Soundarapandian, joint secretary Tamil film producer council, இயக்குனர் எழில், நடிகர் ஜீவா மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
நான் மலையாளி தான். ஸோ எனக்கு தமிழ் அவ்வளோ இவங்க பேசுகிற மாதிரி அழகாக பேச தெரியாது. ஸோ இந்த படம் இப்போ இங்கே வந்து நிற்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஸ்டார்ட் பண்ணும்போது சார் சொன்ன மாதிரி அவரோட நிறைய காலம் கனவு, ஸோ அந்த கனவுக்கு ஒரு அந்த கனவோட ஒரு பார்ட்டாக முடிஞ்சதில் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அப்புறம் எனக்கு இந்த படத்தில் என்ன விஷயம் ரொம்ப பிடிக்கும்னு கேட்டால் எனக்கு சாங்ஸ் அவ்வளோ பிடிக்கும். ஏன்னா ஃபஸ்ட்டு நான் கமிட் ஆகுறதுக்கு சாரை பார்க்குறதுக்காக வர்ற டைமில் சாங் கேட்க வச்சாங்க. ஸோ அந்த சாங் கேட்டுட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா, ஓகே நான் ஏதோ நல்ல விஷயம் பண்ண போகிறேன் அப்படி அவ்வளோ ஒரு பெருமையாக ஃபீல் பண்ணியிருந்தது. ஸோ அந்த சாங் எல்லாம் ஷூட் பண்ணிக்கிட்டு, ஆனால் என்னால் முழுசாக பார்க்க முடியலை. நான் வரும்போது கொஞ்சம் லேட் ஆனதுனால சாங் ஃபுல்லாக பார்க்க முடியல. ஸோ பார்த்த அளவுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ ஒரு படத்தோட பார்ட்டாக முடிஞ்சதில் ரொம்ப சந்தோஷம். அப்புறம் கூட ஆக்ட் பண்ண இனிகோ சார், தன்யா, சென்ட்ராயன் சார் எல்லாருமே, நான் ஒவ்வொரு பர்சனோட பேர் எடுத்து சொல்லலை, எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்துச்சு. இப்போது நம்ம ஏதாவது ஒரு இடத்துல குறை, ஐ மீன்ஸ் ஏதாவது ஒரு தப்பு பண்ணுற, இல்லைன்னா இப்படி பண்ண அப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு மென்டராக அவர் இருந்துச்சு. So Paraman sir and producer அவங்க எல்லாருக்குமே ரொம்ப thank you, thank you so much. இங்கே வந்த எல்லாருக்குமே thank you so much.
இந்த காக்கா படத்தில் வந்து நல்ல ரோல் கொடுத்துருக்காங்க. டைரக்டர் சாருக்கும் ப்ரொடியூசர் சாருக்கும் வந்து ஒரு பெரிய நன்றி. இந்த படத்துடைய கேமராமேன் சுரேஷ் சார் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. மியூசிக் டைரக்டர் கெவின் சார் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. படத்துடைய எடிட்டர் சார் வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. நடித்த நடிகர்கள் வந்து ரொம்ப அழகாக ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க எல்லாருமே. இனிய பிரபார் சார் ஆகட்டும், ரோஷினி, பிறகு நம்ம ஜோடி அவங்க வந்து இன்றைக்கி சிங்கப்பூரில் இருக்காங்க. பிறகு முனிசுகாந்த், அப்புக்குட்டி, கிங்காங்கு, கொட்டாச்சி, கூல் சுரேஷு, நிறைய பேர். ஒரு காமெடி படத்தில் தமிழ்நாட்டில் இருக்கிற காமெடி நடிகர் ஃபுல்லாகவே வந்து இந்த காக்கா படத்தில் இருக்காங்க. அத்தனை பேர் இருக்காங்க. ஒரு அழகான ஒரு காமெடி படம் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க, சூப்பராக பண்ணியிருக்காங்க. டைரக்டர் சார் வந்து என்னுடைய ரோல் வந்து கொஞ்சம் சஸ்பென்ஸாகவே வச்சுருக்காரு. ஏன்னா இந்த படத்துடைய கதைக்கு கதாநாயகனாக நான் தான் பண்ணியிருக்கேன். அது வந்து கொஞ்சம் சஸ்பென்ஸாகவே வச்சுக்கோங்க. ட்ரைலர் கட்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ என்னுடைய ஷார்ட்ஸ் கொஞ்சம் கம்மியாக போட்டிருப்பாங்க. அதனால கொஞ்சம் சஸ்பென்ஸாகவே இருக்குது. இந்த கம்மிங் சூன் படம் ரிலீஸ் ஆக போகுது. படம் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு, ரொம்ப அழகாக வந்திருக்கு. ப்ரொடியூசர் சாருக்கு வந்து ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன், டைரக்டர் சாருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். ரொம்ப நன்றி. Thank you very much. Thank you.
முதல்ல இந்த இயக்குனருக்கு இந்த காக்காங்கிற தலைப்பு வச்சதுக்காக நான் பாராட்டுறேன்.
என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நான் தெரியப்படுத்திக்கிறேன். காக்காங்கிறது பறவை இனங்கள்லேயே ரொம்ப முக்கியமான ஒரு பறவை. ஒற்றுமைக்கு காக்கா தான் முன்னுதாரணம். அதுவும் இல்லாமல் சாமானிய மக்கள் அன்போடு வளர்க்குற ஒரு பறவை. ஒவ்வொரு வீட்டு ஜன்னல்லையும் வந்து அது உட்காந்துருக்கும். ஒவ்வொரு வீட்டு பெண்களோடையும் அது சிநேகமாக இருக்கும். காக்காங்கிறது ஒரு சாதாரண உயிர் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் ஹிந்து ஃபிலாசபியில் காக்கான்றது பித்ருக்கள், முன்னோர்கள். அப்படி நம் வாழ்க்கையோட இரண்டரை கலந்த ஒரு பறவை தான் அந்த காக்கா. இந்த படத்துக்கு அந்த காக்காங்கிற பேரை எதுக்காக வச்சுருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. அது ஒரு சிம்பிளா அல்லது ஒரு கதாநாயகனோட பேரா என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் காக்கா அப்படிங்கிறது மெட்ராஸில் வந்து பாருங்க, மெட்ராஸ்ன்னு சொல்கிறேன் பாருங்க, நாங்கள் வரும்போது மெட்ராஸாக இருந்துச்சு. மெட்ராஸில் வந்து தனிச்சு அலைஞ்சு பேச்சுலராக வாழ்ந்தவங்களுக்கு எல்லாம் சொந்தக்காரர் யாருன்னா காக்கா தான். மத்தியானம் ஆயிடுச்சுன்றதே அவர் தான் சொல்லுவார், சாயந்தரம் ஆயிடுச்சுன்றதே அவர் தான் சொல்லுவார். அவர் ஒருத்தர் தான் நம்மகிட்ட சிநேகமாக வந்து பேசுவார். ஸோ அப்போ அந்த காக்காய்ங்கிற இந்த தலைப்பை வச்சதுக்கே நான் இந்த படத்துடைய தயாரிப்பாளருக்கு நான் என்னுடைய பாராட்டுக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு விஷயம் இருக்குது, இந்த மாதிரி படங்களுக்கு அது நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க இந்த படத்துக்கு. இப்போ நான் எடுத்த படத்துலேயாவது கொஞ்சம் ஆர்டிஸ்ட்லாம் ரொம்ப கம்மி, பட் இந்த படத்தில் நிறைய தெரிந்த முகங்கள் நிறைய இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி படங்களுக்கு பத்திரிகையாளர்கள் தான் பெரிய பலம், ஊக்கம். விரும்பினாலும் விரும்பாட்டினாலும் விமர்சனத்தை யாரும் தடுக்க முடியாது. ஒரு படைப்புன்னு வந்துவிட்டால் அந்த படைப்புக்கு விமர்சனம் கண்டிப்பாக தேவை. விமர்சனத்தை கட்டுப்படுத்த நினைப்பது அப்படிங்கிறதே ஜனநாயகத்துக்கு விரோதமான ஒரு செயல். விமர்சனத்தை கட்டுப்படுத்தணும்னு நினைக்கவே கூடாது. விமர்சனம் தான் வந்து அடுத்த படைப்புக்கு நமக்கு ஊக்கம், விமர்சனம் தான் உரம். ஆனால் நம்முடைய திரையுலகம் எதை பார்த்து அச்சப்படுது, எதை பார்த்து பயப்படுது அப்படின்னா விமர்சனம் என்கிற பெயரில் வருகிற அவதூறை தான் பார்த்து பயப்படுது. அதுவும் இன்னைக்கு இருக்கிற இணையதள வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் கவனமாக செய்ய வேண்டியதாக இருக்குது. ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப கவனமாக செய்ய வேண்டியிருக்கு. அப்போ நெகட்டிவ் ரிவ்யூவில் நெகட்டிவ் ரிவ்யூவர்ஸ், பாசிட்டிவ் ரிவ்யூவர்ஸ் அப்படின்னு வெவ்வேறு வகைகளை பிரிக்கிற அளவுக்கு விமர்சகர்கள் பெருகிட்டாங்க. ஸோ இது வந்து யாரும் வந்து கண்ட்ரோல் பண்ணி, ஏன்னா இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய தனிநபர்கள் பெருங்கருணையோட, நான் வேண்டி கேட்டுக்கிறேன், பெருங்கருணையோட. நான் சின்ன பையனாக இருக்கும்போது எங்கள் பாட்டியோட தேட்டருக்கு சினிமாவுக்கு போவேன். அப்படி ஒரு சினிமாவுக்கு போகும்போது ஒரு படம் எங்கள் பாட்டிக்கு பிடிக்கவே இல்லை. ஒரு படம் எங்கள் பாட்டிக்கு பிடிக்கவே இல்லை. இப்போ தான் எங்கள் பாட்டி இறந்தாங்க, 90 வயசில் இறந்தாங்க, மதுரையில் மேலமாசி வீதியில். அந்த படம் எங்கள் பாட்டிக்கு பிடிக்கல. படம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது தூங்கிட்டாங்க. வெளியில் வந்தால் அடுத்த ஷோ பார்க்குறதுக்கு கூட்டம் அடிப்பாங்க இல்லையா, அதில் ஒரு அம்மா கேட்குது, என்னம்மா படம் எப்படிம்மா இருக்குது? என்னப்பா படம் எப்படிம்மா இருக்குது? ஒரு தடவை பார்க்கலாம்ப்பா. நான் உடனே எங்கள் பாட்டிகிட்ட கேட்டேன், உனக்கு தான் படமே பிடிக்கலையே, தூங்கிட்டியே, அதை நான் ஒரு தடவை பார்க்கலாம். நீங்கள் மதுரை பழைய ஆளுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை பார்க்கலான்னு சொல்லுவாங்க. அதை நான் ஒரு தடவை பார்க்கலாம். ஏண்டா அவன் என்ன சரியாக எடுக்கக்கூடாதுன்னு நினச்சாரா எடுத்தேன்? அதை அவனுக்கு தோணுனதை எடுத்தான்டா. அவன் எவனாவது தோற்று போகணுன்றக்காக அதை எடுப்பானாடா? அந்த நேரத்தில் அவனுக்கு தோணுனதை எடுக்கிறான்டா. அவனுக்கும் குடும்ப குட்டி, இதுக்கு பின்னாடி தொழில் இருக்குல்லப்பா. அப்படி நம்ம நல்லா இல்லைன்னு சொன்னால் தேட்டர் வாசலில் நிற்கிறவன் திரும்ப போயிடுவான்லப்பா. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, எங்கள் பாட்டிட்டான் திரும்ப கேட்டேன், இதை ஏன் இப்படி சொல்கிற? ஆமாப்பா, இது தொழிலுப்பா. இந்த படத்தில் சரியாக எடுக்காதவன் அடுத்த படத்தில் சரியாக எடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கணும்லப்பா. ஒரே ஐடியா எதையாவது சொல்லி அவன் குடும்பத்தில் வந்து நம்ம வந்து கெட்டது செஞ்சிடக்கூடாதுலப்பா அப்படின்னு நான் வந்து ஒரு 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 18 வயசாக இருக்க, 16 வயசாக இருக்கும்போது எங்கள் பாட்டி எனக்கு சொன்னது, உலகத்திலேயே தர்மமான விமர்சன பார்வை என்பது இதுதான்.